தமிழ்நாட்டில் எப்போதும் ஒரே நிலைப்பாடு தான், அது இருமொழி கொள்கை தான். கட்டாயம் வந்து நாங்கள் வந்து இந்தியை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இந்தி எந்த பக்கம் வந்தாலும் தலைமுறை தலைமுறையாக அடுத்தடுத்து வந்து என் பிள்ளை என் பேரன் எல்லாரும் அதுக்கான போராட்டத்தை முன்னெடுப்பார்கள் என்று மோடிக்கு எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒரு காவியமாக படைப்பாகத்தான் நம்ம பார்க்கிறோம். இந்த திரைக்குழுவினருக்கு என்னுடைய வாழ்த்து.
உலக வரலாற்றிலேயே ஒரு மொழிப்போர் இப்படி மக்களால் நடத்தப்பட முடியும் என்பதற்கான, நடந்திருக்கிறது என்பதற்கான ஒரு சாட்சியை தமிழ்நாடு தான் தந்தது.
ஆனா இத பண்ணவன் யாரா இருந்தாலும் அவன் என் தம்பி.
Parasakthi celebrity show. Title sponsors Grand Royal Tours. We make sweet memories. Title sponsors Anu Styles. ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் Anu Styles. Supported by Arabian Sea Food Restaurant, where taste meets elegance. S Square, solid and simple. Powered by i five Housing and Properties. தேடதை விடுங்க, தேர்வு செய்யலாம் வாங்க. Call double nine six two double five seven double five seven. Jayachandran, குறைந்த விலை நிறைந்த தரம். தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடம்.
parasakthi படம் வந்து பார்த்துட்டு வந்திருக்கீங்க. மொழிப்போர் தொடர்பாக நிறைய காட்சிகளை உணர்வுபூர்வமாக பதிவு பண்ணியிருக்காங்க. நாங்கள் வந்துட்டே இருப்போம், நீங்கள் எத்தனை முறை வந்தாலும் எங்கள் பேரம்பேத்திகளும் எதிர்த்துட்டு தான் இருப்பாங்கன்ற வசனங்கள்லாம் ரொம்ப உணர்வுபூர்வமாக எடுத்திருக்காங்க. முதல்ல இந்த படத்தோட முதல் கட்ட பார்வை.
இல்லை, தலைமுறை தலைமுறையாக இந்திய ஒன்றியத்தில் இந்த தாய் தமிழை அன்னை தமிழை பாதுகாப்பதில் எப்பொழுதும் தமிழ்நாடு முன்னிலையில் இருக்கும். அதில் எந்த சமரசமும் இல்லை என்பதைத்தான் இந்த திரைப்படம். குறிப்பாக ஜனவரி இருபத்தைந்து அன்னை தமிழ் காத்த அந்த போராளிகளுடைய நினைவு நாளை எல்லோரும் தமிழ்நாட்டில் முன்னெடுப்பார்கள். விடுதலை சிறுத்தைகளும் அதை முன்னெடுப்போம். இந்த தலைமுறைக்கு அதை நினைவூட்டுகின்ற வகையில் குறிப்பாக இந்த தலைமுறையோடு தொடர்புடைய நடிகர்களை வைத்து, சிவகார்த்திகேயன் போன்றவர்களை வைத்து ஒரு இப்படியான ஒரு படைப்பை, வெறும் அது படைப்பாக ஒரு சினிமாவாக இல்லாமல் வரலாற்றை நேர் செய்யக்கூடிய அல்லது வரலாற்றை மீட்டுருவாக்கம் செய்யக்கூடிய அந்த வரலாற்றை இந்த தலைமுறைக்கு எடுத்து சொல்லும் வகையில் இந்த திரைப்படம் முதலில் வந்திருக்கிறது. அதற்கு இந்த படக்குழுவினருக்கு குறிப்பாக இயக்குனர் சுதா கொங்காரா அவர்கள் கொங்காரா அவர்களுக்கு என்னுடைய விடுதலை சிறுத்தைகள் சார்பில் முதலில் வாழ்த்துக்களையும் வரவேற்பையும் பாராட்டுகளையும் முதலில் தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் ஒன்றிய அரசு, பாஜக அரசு இந்தி திணிப்பை பல்வேறு வடிவங்களில் கொண்டு வருகிறார்கள். தேசிய கல்விக் கொள்கையை நீங்கள் வந்து ஏற்றுக்கொண்டால்தான் நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் நான் தருவேன் சொல்கிற அந்த போக்கு அப்படிங்கிறது மறைமுகமாக நீங்கள் மூன்றாவது மொழியை நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குது. அதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், அதை ஏற்றுக்கிறதுக்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிறத தான் இந்த படம் வந்து ரொம்ப தெளிவாக ஒரு பிரகடனமாக, ஒரு போர் பிரகடனமாக தமிழர்களுடைய ஏற்கனவே தமிழர் படை அப்படிங்கிற பேரில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டில் வந்து தந்தை பெரியார் அவர்கள் முதல் முதலில் பள்ளிகளில் இந்தியை கட்டாயமாக்கும் பொழுது தந்தை பெரியார் அவர்கள் முன்னெடுத்த அந்த போராட்டத்திற்கு பிறகு அலுவல் மொழியாக இந்தியை கொண்டு வர முயற்சி செய்யும் பொழுது அந்த அலுவல் மொழிக்கு எதிராகத்தான் மாணவர்கள் கிளர்ச்சி, மாணவர்கள் போராட்டம் பெரும் அளவில் வந்து வெடித்தது. அதற்கு தமிழர் படை என்று வைத்தார்கள். அந்த தமிழர் படை தான் இது புறநானூற்று படையாக அதை வந்து மாற்றி காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். அரசியல் ரீதியான பேரறிஞர் அண்ணாவுடைய கருத்து எல்லாவற்றையும் உள்ளடக்கி தமிழ்நாட்டில் எப்போதும் ஒரே நிலைப்பாடு தான், அது இருமொழி கொள்கை தான். கட்டாயம் வந்து நாங்கள் வந்து இந்தியை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இந்தி எந்த பக்கம் வந்தாலும் தலைமுறை தலைமுறையாக அடுத்தடுத்து வந்து என் பிள்ளை என் பேரன் எல்லாரும் அதுக்கான போராட்டத்தை முன்னெடுப்பார்கள் என்று மோடிக்கு எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒரு காவியமாக படைப்பாகத்தான் நம்ம பார்க்கிறோம்.
நன்றி சார்.
இந்த திரைக்குழுவினருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
parasakthi படம் வெளியாயிருக்கு. நிறைய மொழிப்போர் தொடர்பான காட்சிகளை ரொம்ப உணர்வுபூர்வமா பதிவு பண்ணியிருக்காங்க. நாங்க தொடர்ந்து வந்துட்டே இருப்போம், நீங்க எத்தனை முறை வந்தாலும் என் பேரம்பேத்தி முதல் கொண்டு எதிர்த்துட்டே இருப்பாங்கன்ற வசனங்கள்லாம் உணர்வுபூர்வமா காட்சிப்படுத்தியிருக்காங்க. இந்த ப- படம் தொடர்பான முதல் கட்ட பார்வை சார்.
படத்துக்கு படக்குழுவுக்கு முதல்ல என்னுடைய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னு கேட்டால், பிரிட்டிஷ் அரசாங்கத்திடமிருந்து அதிகாரம் கைப்பற்றப்பட்ட நாள் முதலாக இந்த அரசியல் அமைப்பில் ஒரு இரண்டு விஷயங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. அந்த இரண்டு விஷயங்கள்ல ஒன்று மொழி, இன்னொன்று கல்வி. இந்த ரெண்டையும் வந்து ஒரு ஒற்றை தேசியத்துக்கான அடையாளங்களாக மாற்றிவிட வேண்டும். ஆனால் அது அப்படி இல்லை, மாற்றிவிட வேண்டும் என்பதற்கான முயற்சியை மத்திய அரசாங்கம் என்கின்ற அமைப்பு, அது யார் வேணாலும் ஆட்சிக்கு வரட்டும், இன்னைக்கு அது பிஜேபி, ஆனால் ஆரம்பத்துல இருந்து நான் சொல்றேன்.
ம் கரெக்ட் கரெக்ட். ஆரம்பத்துல இருந்து சென்ட்ரல் அரசாங்கம்.
அப்போ அந்த போக்கு வந்து தொடர்ச்சியாக இங்கு முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அப்படி முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற பொழுது மொழி அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இந்திய வரலாற்றில் அல்ல, உலக வரலாற்றிலேயே ஒரு மொழி போர் இப்படி மக்களால் நடத்தப்பட முடியும் என்பதற்கான, நடந்திருக்கிறது என்பதற்கான ஒரு சாட்சியை தமிழ்நாடு தான் தந்தது. அப்போ அதை பற்றிய ஒரு திரைப்பதிவு அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் நமக்கு இல்லை. மொழிப்போருக்கு மட்டும் இல்லை, இன்னும் நாம் நடத்திய பல்வேறு போராட்டங்களுக்கு இல்லை. குலக்கல்வி எதிர்ப்பு போராட்டம், சேரன்மாதேவி போராட்டம், தோள்சீலை போராட்டம், கேரளான்னு எடுத்துக்கிட்டா தோள்சீலை போராட்டம், இதெல்லாம் இனி நம்ம திரையாக வர வேண்டும். திரை காட்சிகளாக மக்கள் மனசுல வரலாறாக ஆக்கப்படணும். அந்த பணியில இந்த படம் வந்து ஒரு முதல் அடி. அதுக்கு வந்து நான் குழுவுக்கு வந்து நம்முடைய பாராட்டுகளை வந்து நான் தெரிவிக்கணும். ஆஹ் திரைப்படம் ஆக்கல் அப்படிங்கிறதுல வந்து இது வந்து ஒரு முழுமையான வரலாற்று திரைப்படமாக இல்லாமல் இன்னைக்கு இளைஞர்கள்ட்ட இந்த உணர்வை கடத்த வேண்டும்.
ம் புரியற மாதிரி, ம் அவங்களுக்கு எளிய மொழியில புரியற மாதிரி.
ஆஹ் எளிய மொழியிலும் அவர்களுக்கு பிடித்தமான முறையிலும் ஆஹ் அதை சொல்ல வேண்டும் என்பதற்கான ஒரு முயற்சியை படத்துல பார்க்க முடியுது.
ம் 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 ஆனா சொல்ல வந்த மெசேஜை கன்வே பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆஹ் சொல்ல வந்த மெசேஜ் வந்து மிக அந்த உணர்வு கடைசியாக ஆமா ஆமா இருக்கு.
ஏன்னா சென்சார்ல நிறைய கட்ஸ் இருக்கு, மியூட் இருக்கு. ம்
ஆனா உதாரணமாக அந்த கதாநாயகி வந்து இறுதியாக அந்த வானொலி காட்சியில் பேசுவது அது ஒரு குறியீடாகவும் சரி உணர்வாகவும் சரி மிகச்சிறந்த முறையிலே கடத்தப்பட்டிருக்கிறது.
பேச
அந்த அதை வந்து குறிப்பிட்டு பாராட்டாம இருக்க முடியாது.
ம்
ஒரே ஒரு விஷயம் என்னவென்றால், ஜெயம் ரவியோட கேரக்டர் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம், அதாவது என்னன்னு கேட்டா, ஒரு அரசியல் பிரச்சனையை ஒரு தனிநபருடைய ஒரு மனப்பிறழ்வு நிகழ்ச்சியாக மாற்றுவது போல் அமைந்திருக்கிறது.
ம் ம் ஓகே. ம்.
ஒருவேளை திரையாக்க குழுவினர் வந்து ஒரு சினிமா அப்படிங்கிற ஒரு கோணத்தில் அதை எடுத்திருக்கலாம் அதை எடுத்திருக்கலாம்.
எஸ், எஸ். கொஞ்சம் ஃபிக்ஷனா மாத்திருக்கு.
ஆனா ஒரு எங்களை போன்ற ஒரு அரசியல் பார்வையோடு பார்க்கின்ற பொழுது அந்த கேரக்டர் டிஸ்டர்பிங்கா இருக்கு.
ம். ஓகே.
ஏன்னா இது ஒரு மனப்பிறழ்வு கொண்ட ஒரு மனிதனின் செயல் அப்படி.
ம். ம்.
ஏன்னா இது ஒரு அரசியல் செயல்பாடு, முழுமையாக இது ஒரு அரசியல் செயல்பாடு.
ம். ம்.
அதே போல சட்டமன்ற காட்சிகள், பாராளுமன்ற விவாதங்கள், பொதுக்கூட்ட மேடைகள், ஊர்வலங்கள் இவை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி இருந்தால் ஒரு நிறைய போராட்ட கட்சியெல்லாம் நீக்கியிருக்காங்க, அதனால நமக்கு அந்த இது கிடைக்க மாட்டேங்குது.
ம். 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 சென்சார்ல போராட்ட காட்சிகள் முழுவதும் நீக்கிட்டாங்கன்ற இருக்குன்னு சொல்றாங்க. ம். ம்.
அதே போல போராட்டத்துக்கான பின்புலம் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி ஒரு இரண்டு கட்ட போராட்டங்கள் நடந்திருக்கு, இந்திய எதிர்ப்பு போர்.
ம். ம்.
அதை பற்றிய ஒரு சின்ன ஒரு ஒரு பா ஒரு ஒரு ஐந்து நிமிடங்களாவது அதை பற்றிய ஒரு வரலாற்று பின்னணி இருந்திருக்குமே ஆனால் இன்னும் கொஞ்சம் தெளிவாக இருந்திருக்கும். பெரியார், அண்ணா, கலைஞர் உட்பட அவர்களுடைய பங்களிப்பை இன்னும் கொஞ்சம் அதிகமாக காட்டியிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு உணர்வும் நமக்கு இருக்கிறது. பெரியார் படம்லாம் சுத்தமாக இல்லை, அதை நாம் குறிப்பாக பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது.
ம். ம்.
எப்படி இருந்தாலும் ஒரு திரைப்படம் மக்களிடம் செல்கின்ற திரைப்படம், இந்த காலகட்டத்தில் வரவேண்டிய திரைப்படம் அப்படிங்கிற இன்னொரு முக்கியமான பதிவு.
ம்.
அது நடக்கும்போது நம்முடைய தமிழ்நாட்டை தான் அதிகம் மையப்படுத்தி நடந்தது.
ம்.
ஆனால் இந்த திரைப்படத்துல வந்து அது வந்து இந்தி பேசாத அனைத்து மாநிலங்களின் போராட்டமாக அது ஒரு உருமாற்றி காட்டப்படுகிறது.
மாற்றம். ம்.
ஒருவேளை இனி நடக்க வேண்டியதை அவர்கள் காட்டியிருக்கிறார்கள் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். நல்ல விஷயம். குழுவுக்கு என்னுடைய அன்பும் பாராட்டுகளும்.
நன்றி.
Parasakthi celebrity show. Title sponsors Grand Royal Tours. We make sweet memories. Title sponsors Anu Styles. ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் Anu Styles. Supported by Arabian Sea Food Restaurant, where taste meets elegance. S Square, solid and simple. Powered by i five Housing and Properties. தேடதை விடுங்க, தேர்வு செய்யலாம் வாங்க. Call double nine six two double five seven double five seven. Jayachandran, குறைந்த விலை நிறைந்த தரம். தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடம்.